வணக்கம். நாலடியார் பாடல் எண் 310. பழமை கந்து ஆக பசைந்த வழியே கிழமைதான் யாதானும் செய்க கிழமை பொறார் அவர் என்னில் பொத்தித் தன் நெஞ்சத்து அறாச் சுடுவதோர் தீ. அதாவது இரத்தல் இழிவானது. ஆகையினாலே மானத்தை காப்பாற்ற விரும்பி யாசித்தல் செய்யாது வறுமை துன்பத்தை அனுபவிக்கும் உயர் குடி பிறந்தவர்களுக்கு அந்த வருத்தம் நீங்குமாறு அவர்களுடைய பழைய நண்பர்கள் அவர்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். பழமை கந்து ஆக, அது பழைய நண்பர்களுடைய கடமை. ஆதலின் அந்த நண்பர்கள் பழைய அன்பின் வழியே தம்மால் இயன்ற உதவியை செய்வாராக, செய்தல் வேண்டும். அவர்களும் அவ்வாறு செய்யாவிடின், நண்பர்கள் பழைய நண்பர்கள் இருக்கிறான், வசதியாக இருக்கிறான், இவன் வறுமையில் வாடிட்டு இருக்கிறான், அப்போ எந்த உதவியுமே செய்யலைன்னா அந்த வறுமை துன்பத்தில் ஆழ்ந்த அந்த பழைய நண்பருடைய மனத்தில் இந்த நண்பர்கள் உதவி செய்யாமல் இருப்பது நெருப்பைப் போல் நீங்காது இருந்து வேதனையை செய்யும் என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்து. இப்போ பாடலை பார்ப்போம். பழமை கந்து ஆக, அதாவது பழைய நட்பு, அந்த பழைய நட்பு கந்து ஆகன அதன் தொடர்பாக, அந்த தொடர்பின் காரணமாக பசைந்த வழியே, தாம் முன்பு அன்பு கொண்ட வழியாகவே கிழமைதான் யாதானும் செய்க அப்படின்னா, கிழமைனா உரிமை, தாம் செய்வதற்கு உரிமையாகிய யாதானும் செய்க, ஏதோ ஒரு சின்ன உதவியை செய்க என்றால் செய்ய கடவர், அந்த நண்பர்கள் செய்ய வேண்டும். கிழமை பொறாரெனில், கிழமை பொறாரெனில்னா அந்த உரிமையை எடுத்துக்கொண்டு அந்த பழைய நண்பர்கள் எந்த உதவியையும் மேற்கொள்ள மாட்டார்கள் என்றால், செய்ய மாட்டார்கள் என்றால், அங்கனம் செய்யாதிருக்கும் அந்த செய்கை பொறாதவர் எண்ணில் அந்த செய்கை என்ன பண்ணும்னா, பொத்தி தம் நெஞ்சத்து அறாச் சுடுவதோர் தீ அப்படின்னா பொத்தினா பரவி வியாபித்து, பொத்தி தம் நெஞ்சத்து தம்முடைய மனத்திலே, அறாச்சுடுவதோர் தீ, அறான நீங்காமல் எரிக்கும்படியான ஒரு நெருப்பாக மாறும், நெருப்பாக இருக்கும். எது? அந்த பழைய நண்பர்கள் உதவி செய்யாமல் இருக்கும் அந்த செய்கை. இதிலிருந்து நமக்கு சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, நாம் பழங்காலம் நெடுங்காலம் பழகிய நண்பர்கள் யாராவது வறுமையில் வாடிக்கொண்டிருந்தால் நம்ம வசதியாக இருக்கிற நண்பர்கள்லாம் ஒன்று கூடி அந்த வறுமையில் உழன்று கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டியது நம் கடமை என்பது இந்த பாடலில் வலியுறுத்தப்படுகிறது. இத்தோடு இரவச்சம் என்ற இந்த அதிகாரம் முற்று பெறுகிறது.